காதலியை கர்ப்பமாக்கி திருமணம் செய்ய மறுத்ததோடு அவரை பெட்ரோல் ஊற்றி கொலை செய்த கொடூரன். காதலியை கொன்றுவிட்டு காணவில்லை என காவல் நிலையத்திற்கு சென்று நாடகமாடிய காதலனை தூக்கிய போலீசார். எரிக்கப்பட்ட உடலில் எரியாமல் இருந்த அந்த கையில் இருந்த ஆறாவது விரல். சினிமாவை மிஞ்சிய கொலை சம்பவம். dindigul மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள எமக்காலாபுரத்தைச் சேர்ந்த குணசேகரனின் மகன் பிரவீன். இவர் மதுரையில் ட்ரேடிங் செய்வது குறித்த பயிற்சி வகுப்பில் சேர்ந்து படித்து வந்துள்ளார். அதே வேளையில் மதுரையைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான மாரியம்மாள் என்னும் பெண் தாய் தந்தையரை இழந்த நிலையில் அங்குள்ள ஆசிரமத்தில் வளர்ந்து வந்துள்ளார். மாரியம்மாள் பணிக்கு சென்று திரும்பும் வேளையில் பிரவீனை சந்தித்துள்ளார். அப்போது இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்ட நிலையில் நாளடைவில் அது காதலாக மலர்ந்துள்ளது. இதனிடையே இருவரும் தனியாக சந்தித்துக் கொள்ளும் அளவிற்கு நெருங்கி பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் பிரவீனுக்கு பயிற்சி வகுப்புகள் முடிந்ததை அடுத்து மீண்டும் dindigul திரும்பியுள்ளார். மாரியம்மாளை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்த பிரவீன் தன்னோடு வந்திடுமாறு வற்புறுத்தியதோடு அவரை கையோடு dindigulலுக்கு அழைத்தும் சென்றுள்ளார். பிரவீனும் மாரியம்மாளும் தனித்தனியே வேலைக்கு சென்ற நிலையிலும் இருவரும் அடிக்கடி தனியே சந்தித்து உல்லாசம் அனுபவித்துள்ளனர். அதன் விளைவாக இருமுறை கர்ப்பமடைந்த மாரியம்மாள் பிரவீனின் வற்புறுத்தலின்படி அதனை கலைக்கவும் செய்துள்ளார். அதன் பிறகு இருவரும் தனியே சந்தித்து வந்த நிலையில் தன்னை விரைவில் திருமணம் செய்து கொள்ளுமாறு பிரவீனிடம் மாரியம்மாள் வற்புறுத்தினார். இதனால் இருவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. எனினும் திருமணம் செய்து கொள்ளுமாறு மாரியம்மாள் தொடர்ந்து வற்புறுத்தியதால் அவரை கொலை செய்ய பிரவீன் திட்டமிட்டுள்ளார். செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு சமாதானம் செய்வதாக கூறி மாரியம்மாளை அமைதிச்சோலை காட்டுப்பகுதிக்கு, யாரும் இல்லாத பகுதிக்கு மாரியம்மாளை அழைத்துச் சென்ற பிரவீன் அவரை அடித்து கொலை செய்துள்ளார். இதனையடுத்து மாரியம்மாளின் உடலை அங்கேயே போட்டுவிட்டு பிரவீன் வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அதன் பின் மறுநாளில் மற்றொரு பெண்ணை அழைத்துக் கொண்டு அமைதிச்சோலைக்கு சென்ற பிரவீன் அப்பெண்ணுடன் உல்லாசம் அனுபவித்துள்ளார். இதையடுத்து அப்பெண்ணை பாதி வழியிலேயே அனுப்பி வைத்த பிரவீன் இதன் பிறகு தான் கொண்டு வந்திருந்த பெட்ரோலை மாரியம்மாளின் உடலில் ஊற்றி கொளுத்தி அங்கிருந்து சென்றுள்ளார்.
அமைதிச்சோலை பகுதியில் எரிந்த நிலையில் இளம்பெண்ணின் சடலம் கிடப்பதாக கிடைத்த தகவலின்படி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். முகம் மற்றும் உடல் முழுவதும் சிதைந்த நிலையில் கிடந்ததால் அந்த பெண் யார் என்பது தெரியாமல் போலீசார் தவித்த போது மாரியம்மாளின் ஒரு கை மட்டும் தீயில் எரியாமல் இருந்ததை கண்டுள்ளனர். அந்த கையில் ஆறு விரல்கள் இருப்பதை கண்ட போலீசார் அதனை புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். இந்த நிலையில் அந்த புகைப்படத்தை கண்ட மாரியம்மாளுடன் விடுதியில் ஒன்றாக தங்கிய பெண் ஒருவர் கண்டுள்ளார். இதையடுத்து மாரியம்மாளை விடுதியில் இருந்து இறுதியாக பிரவீன் அழைத்துச் சென்றதை கண்ட அவர் தொலைபேசியில் பிரவீனை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது மாரியம்மாளை நீதான் கடைசியாக அழைத்துச் சென்றாய், அவள் புகைப்படத்தை போலீசார் பதிவிட்டு உள்ளனர், அவளுக்கு தான் ஆறு விரல்கள் கையில் இருக்கும், அவள் உன்னுடன் வந்து இரண்டு நாட்களாகியும் தற்போது வரை அறைக்கு திரும்பவில்லை, எங்கே அவள் என கேள்வி கேட்டுள்ளார். மேலும் இது குறித்து மறுநாள் காலையில் காவல் நிலையத்திற்கு சென்று கூறப்போவதாக தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரவீன் உடனடியாக காவல் நிலையத்திற்கு சென்று தனது காதலியை காணவில்லை என கூறி புகார் அளித்துள்ளார். மாரியம்மாளின் தோழி காவல் நிலையத்திற்கு சென்று கூறுவதற்கு முன்னால் தானே காவல் நிலையத்திற்கு சென்று காதலியை காணவில்லை என கூறினால் தன் மீது சந்தேகம் வராது என நினைத்து பிரவீன் நாடகமாடியுள்ளார். இரவு நேரத்தில் பிரவீன் காவல் நிலையத்திற்கு வந்ததால் மறுநாள் காலையில் வருமாறு போலீசார் அனுப்பி வைத்தனர். பிரவீன் சென்ற பிறகு காதலி காணாமல் போன சம்பவம், இளம்பெண் எரித்து கொன்ற சம்பவம் என போலீசாருக்கு சந்தேகம் வலுத்துள்ளது. இதன் பிறகு மறுநாள் காலையில் காவல் நிலையத்திற்கு வந்த பிரவீனிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். முதலில் மறுத்த பிரவீன் போலீசாரின் தகுந்த விசாரணைக்கு பின் மாரியம்மாளை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். காதலிப்பதாக கூறி தாய் தந்தையை இழந்த பெண்ணை தனது ஊருக்கு அழைத்து வந்து உல்லாசம் அனுபவித்ததோடு திருமணம் செய்ய கூறியதால் அந்த பெண்ணை காதலன் பெட்ரோல் ஊற்றி கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.